ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேவையான பொருட்கள் பார்க்கலாம். நான் இந்த தோலோடு உள்ள பைத்தம்பருப்பை வந்து 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை நம்ம அரைக்க போகிறோம். அது கூட வந்து இஞ்சி போட்டிருக்கேன் ஒரு துண்டு. இப்போ எல்லாத்தையுமே நான் இதை வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ எத்தனை மெம்பரோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இது கூட வந்து இப்போ நம்ம கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு 10-15 மிளகு போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சோண்டு பெருங்காயமும் போட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நான் இதை நல்லா கொர கொரன்னு இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உப்பு பெருங்காயம்லாம் போட்டு இப்படி தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது. இதுக்காக நான் வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாமே இந்த மாவில் போட்டு பிசைஞ்சிக்கலாம். இது கூட நான் வந்து வெறும் மிளகு தான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். அதனால் பச்சை மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். சின்ன பசங்க இருக்கிறவங்க வீட்டில் நீங்கள் பச்சை மிளகா வேணான்னா அரைச்சி கூட போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நம்ம எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் எடுத்துக்கலாம். காலை வேளையில் டிஃபன் கூட இப்போ நீங்கள் பொங்கலோ இப்படி ஏதாவது பண்ணிங்கன்னா அப்பயும் எடுத்துக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்போதும் நம்ம உளுந்து போட்டு பண்ணுறோம், உளுந்து போண்டா உளுந்து வடை பண்ணுறதுக்கு பதில் இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ நல்லா குளிர் மழையெல்லாம் இருக்கும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸ் எடுத்திங்கன்னா, டீயோ காஃபியோ எடுத்திங்கன்னா அது கூட சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். உங்களுக்கு என்ன இஷ்டமோ வடையோவோ வடையாக தட்டிக்கலாம், போண்டா மாதிரினா போண்டா மாதிரியும் போட்டுக்கலாம். நான் அரைக்கிற கேப்லேயே அடுப்பில் கொஞ்சம் எண்ணெய் நல்லா சூடு பண்ணி வச்சுட்டேன். எண்ணெயும் நல்லா காஞ்சிடுச்சு. உங்கள் ஊரில் இந்த வாழை இலையெல்லாம் கிடச்சிதுன்னா நீங்கள் வாழை இலையெல்லாம் தட்டி போட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் வாழை இலை கிடைக்காது, அதனால் நான் கையாலே தான் தட்டி போடுறேன். பருப்பு வடை, இந்த உளுத்து வடைலாம் பண்ணுற மாதிரி தான், சேம் பருப்பு வடை பண்ணுற மாதிரி தான் எண்ணெயில் போட்டிருக்கேன். இலையெல்லாம் இருந்ததுன்னா நம்ம இன்னும் மெலிசாக தட்டலாம்.
இதெல்லாம் ஃபுல்லாக போட்டு எடுத்துகிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். நம்ம வந்து இப்போ சூடாக பைத்தம்பருப்பு வடை பண்ணி ரெடி பண்ணிட்டோம். இது வந்து தேங்காய் சட்னி கெச்சப்பும் வச்சுருக்கேன். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை தொட்டு கூட நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு மணி நேரத்தில் ஈஸியாக சுட சுட கம கமன்னு பைத்தம்பருப்பு வடை ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.